சமீபத்தில் ஒரு கேஸு பார்த்தேன். ஈஷா யோகம் கோவையில். அவர் ஆன்மீகத்தை பற்றி நிறைய விஷயங்கள் மிகவும் அருமையாக பேசுகிறார். இந்த நித்யானந்தா மாதிரி அந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் எதுவும் கிடையாது. ஏன்னா நல்லா பேசுகிறாங்கன்னா நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியிருக்கு. நித்யானந்தா மாதிரி ஆட்கள் வந்துவிடக்கூடாது என்பதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் ஈஷா யோகத்திலும் சில குறைகள் அப்பப்போ வந்துக்கிட்டு இருக்கு. அவருடைய மனைவியே அவர் தியானத்துலேருந்து இறந்து போயிட்டாருலாம் ஒரு கதையை சொன்னாங்க. அதெல்லாம் இந்த காலகட்டத்துக்கு அது சரியானதாக தெரியல. சட்ட விரோதமாக தான் நான் அதை பார்க்குறேன். சரி, இப்போ கேஸ் என்னென்னா, அது மட்டும் இல்லை, எனக்கு அவருடைய ஆன்மீகத்தினுடைய பதில்கள் அதிலெல்லாம் தெளிவாக இருக்குது, எல்லாம் சரி. பட் அங்கே அந்த யோகா கலைன்னு சொல்லி துட்டு நிறையா வசூல் பண்ணுறாங்கிற மனக்குறை எனக்கு உண்டு. அதையெல்லாம் விட ஆதி யோகிங்கிற ஒரு சிலை வச்சிருக்கதே, பகவானை வச்சு சிலை வைக்கிற இவருடைய உருவத்தை வச்சு வச்ச மாதிரி வச்சுருக்கிறாரு. தன்னையே கடவுள் நினச்சிக்கிட்டாரோ என்னமோ, ஆண்டவன் தான் வெளிச்சம். சரி, இவர் வந்து சத்குரு குருவாக இருந்து மற்றவங்களை போதிக்கிறாருங்க வேறு, தன்னையே கடவுளாக நினச்சிக்கிட்டதுங்க வேறு, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஒன்று சொல்லலாம், கடவுள் எல்லா ஜீவராசிகளும் இருக்காருன்னா எல்லாருடைய உருவத்துலேயுமே வைக்கணும், பொதுமக்கள் உருவத்தில் வைக்கணும். இவர் உருவத்தில் வைக்கிறாருங்கிறது எனக்கு அதில் ஒரு ஏற்புடைமை இல்லை அப்படிங்கிறது தான். அதாவது I am not able to accept that point. தன்னையே கடவுளாக நினச்சிக்கிட்டு இருக்கிறதுங்கிறது. சரி, கடவுளை காண்பதற்கு, பரமாத்மாவை காண்பதற்கு நாம் முயற்சி செய்கிறோம் என்பது வேறு. விடுபெற அடைவதற்காக நாம் வாழ்க்கையில் நல்லவராக இருக்க வேண்டும் என்பதும் நியாயமானது. ஆனால் தன்னையே கடவுளாக நினைத்து கொண்டு செயல்படுவது சரியல்ல என்பதே என் வாதம். சரி, கோர்ட் என்ன கேட்டிருக்குன்னா, ஒரு கேஸு அங்கே பெண்களை துறவியாக்குறாங்க, அதாவது மூளை சலவை செய்து பிரெயின் வாஷ் பண்ணி பண்ணுறாங்கன்னு ஒரு ப்ரொஃபஸர் காமராஜன் பேர், தன்னுடைய மகள் 2 பேர், கீதா லதான் 2 பேர் படித்தவர்கள். அவங்க அங்கே போய் ஈஷா யோகத்துக்கு போய் மொட்டையெல்லாம் அடித்து அங்கேயே இருந்துட்டாங்க. அதாவது துறவியராக மாறுறோம்னு சொல்லி இருக்கிறாங்க. இவர் அதுக்கு ஜக்கி வாசுதேவ் வந்து இந்த மாதிரி செயல்பாடுகளை ஊக்குவிக்கிறாருங்கிறது குற்றச்சாட்டு. கோர்ட்டு என்ன கேட்டிருக்குதுன்னா, தன்னுடைய மகளுக்கு, ஜக்கி வாசுதேவ் மகளுக்கு வந்து கல்யாணம் முடித்து வாழ்க்கையில் செட்டில் பண்ணியிருக்கார். தன்னுடைய மகளுக்கு குடும்பம் எல்லாம் அந்த மாதிரி செய்கிறவர் மற்ற பெண்களை இந்த மாதிரி துறவியாகுங்கன்னு சொல்லி ஊக்கப்படுத்துவது நியாயமாங்க மாதிரி கேட்டிருக்காங்க. நியாயமான கேள்வி. ஏன்னா சிறு வயதிலிருந்து வர அவங்க வந்து மேஜராக இருக்கலாம், 18 வயசுக்கு மேலே இருக்கலாம். அப்போது மெச்சூரிட்டி இருக்காங்கிறது ஒரு பிரச்சனை. பெற்றோர்களுடைய சேர்ந்து இருக்கும்போது, அதை வந்து டிபெண்டன்சின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா படித்தவங்க வேலைக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கிடுவோமே, படித்தவங்க வேலை கிடைக்கும் அந்த மாதிரி இருந்தாலும் பெற்றோருடைய கண்காணிப்பில் அவங்களுடைய அரவணைப்பில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை இந்த மாதிரி கோயிலுக்கு வரையில், ஈஷா மையத்துக்கு வரையில் அவங்கள இந்த மாதிரி இன்ஸ்டிகேட் பண்ணி இப்படி செய்கிறதுங்கிறது வந்து தவறு அப்படின்னு சொல்லி கோர்ட்டு சொல்லியிருக்கு. கேஸ் என்னென்னா, யோகா கற்க ஈஷா மையத்துக்கு சென்ற என் மகள்கள் கீதா, லதா அங்கேயே தங்கிவிட்டனர். தங்களை தொந்தரவு செய்யக்கூடாது என அவர்கள் வழக்கு தொடர்ந்துட்டார். அதாவது பெற்றோர்கள் வந்து எங்களை தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்களாம். ஈஷா மையத்துக்கு எதிராக நாங்கள் எந்த போராட்டத்திலும் ஈடுபடக்கூடாது எனவும், அவ்வாறு செய்தால் சாகும் வரை உண்ணாவிரதம் இருப்பதாக இரண்டாவது மகள் வாயிலாக நிர்பந்திக்கிறனர். இதெல்லாம் வந்து இப்படி அவங்க பிள்ளைகளே சொல்கிறதுனால அதை அப்படி செய்யக்கூடாது, பெற்றோர்களை ஏற்று நிற்காதீங்கன்னு சொன்னது ஒரு பெரிய மனுஷனுக்கு அழகு. இவர் அது தெரியாத மாதிரி இவர் செயல்படுறதும், அதாவது சத்குரு செயல்படுறதும் வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டியது. ஏனென்றால் பெற்றோர்கள் வந்து பிள்ளைகள் வாழ்க்கையில் செட்டில் ஆகணும்னு நினைக்கிறதுல தவறே கிடையாது. சரி, பிள்ளைகள் அவங்களா முடிவு பண்ணலாமான்னா அதுக்கு ஒரு வயது வேணும். என்னுடைய கருத்துப்படி 18 வயசுலலாம் அவங்க முடிவு பண்ணிக்கிடுவாங்கன்னு சொல்கிற இந்த மாதிரி துறவியாக போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணுவாங்கிறது சரியான வயதாக எனக்கு தெரியலை. ஒருவேளை ஒரு 21 வயசு அந்த மாதிரி அதுக்கு அதிகமாக போன பிறகு திருமணம் வேண்டாம்னு அவங்களாம் முடிவு பண்ணி இருக்கிறாங்க, வீட்டில் குடும்பத்திலேருந்து போய் வந்து இருக்கையில் அப்படி முடிவு பண்ணுறாங்கன்னா சட்டத்தின்படி இப்போவுமே 18 வயசுக்கு மேலே பெண்களாக அவங்களாம் முடிவு பண்ணி துறவியாக நாங்கள் போவோம்னு முடிவு பண்ணால் தடுக்கிறது சட்டத்தில் இடமில்லை என்பது நியாயமானது தான். ஆனால் இது 18 வயசுங்கிறது கொஞ்சம் ஒரு ரெண்டு கட்டான் வயது மாதிரி வச்சுக்கிட்டோமே, அதை முடிவு செய்த அளவுக்கு முதிர்ச்சி இருக்குமாங்கிற ஒரு கேள்வி எழும். இந்த மாதிரி இடத்துல இப்படி யோக மையம் நடத்துகிறவங்க அவங்களுடைய பொறுப்பு அதிகம். அவங்களுடைய பெற்றோர்களும் வந்து எங்கள் பிள்ளைங்க இப்படி இருக்கட்டும்னு சொல்லி வர்றாங்கன்னு செய்யும்போது குழந்தைகளும் தானாகவே சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது அதில் இவங்க தடுக்காமல் சரி அவங்க துறவியாக வந்தால் வரட்டும்னு நினைக்கிறாங்கன்னா அது பெரிய குறையாக தெரியலை. இவங்க மேஜர் ஆகிட்டாங்க, அவங்க இஷ்டத்துக்கு பண்ணுறாங்கன்னு பெற்றோர்களுடைய எதிர்ப்பையும் மீறி இந்த மாதிரி செய்வது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்பது என் கருத்து. இது குடும்பத்தில் குழப்பத்தை உண்டாக்குற வேலையை இந்த துறவரங்கிற பேரால் இந்த சத்குரு குரூப் செய்கிறாங்கங்கிறது தான் என்னுடைய கருத்து. கோர்ட்டு ஆனால் தெளிவாக கேட்டது, இந்த பிள்ளைகள் வந்து பேசின விஷயங்கள், அந்த ரெண்டு பிள்ளைகளும் நீதிபதி முன்னாடி ஆஜரானாங்களாம். அவங்கள்ட்ட பேசின பிறகு அவங்க வந்து தன் மகளுக்கு திருமணம் செய்து செட்டில் செய்த ஜக்கி வாசுதேவ் மற்ற இளம் பெண்களை மொட்டையடித்து துறவியராவதை ஊக்குவிக்கலாமா என்று நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். அதற்கு நீதிமன்றத்தில் ஆஜரான இருவரும் திருமணம் செய்து கொள்வது அந்த பெண்ணின் விருப்பம் என்று பதிலளித்தனர். மனுதாரர் சார்பில் வாதாடுறவங்க வந்து, அதாவது இந்த பெண் குழந்தைகளுடைய பெற்றோருடைய சார்பில் வாதாடினவங்க வந்து, ஈசா மையத்தின் நடமாடும் மருத்துவ சேவையில் பணியாற்றிய மருத்துவர் பள்ளி குழந்தைகளை பாலியல் தொந்தரவு செய்ததாக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த மாதிரி இதெல்லாம் ரொம்ப மிகவும் கடுமையான கொடூரமான குற்றச்சாட்டுக்குரிய விஷயம். ஸோ அந்த மாதிரி குற்றச்சாட்டு உண்மையாக இருந்தால் மிகவும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டிய விஷயம் அது. ஸோ இப்போ கோர்ட் என்ன சொல்லியிருக்குன்னா, அந்த ஈசா மையத்து சம்மந்தமாக என்னென்ன கேஸு இருக்குது, எத்தனை குற்ற வழக்குகள் பதிவு செஞ்சிருக்கு, அந்த விவரங்கள்லாம் கொடுங்கன்னு சொல்லி அக்டோபர் 4ஆம் தேதிக்கு கேஸை வந்து போஸ்ட்போன் பண்ணியிருக்கிறாங்க. பட் நீதிபதிகள் கேள்வி நியாயமான கேள்வி. இந்த மாதிரி யோக மையம் நடத்துபவர்கள் பெண்களே மற்ற மாணவர்களோ அல்லது ஆண்களும் துறவரம் போல வாரான் அப்படின்னாங்கன்னு சொன்னாங்கன்னா, அவங்க குடும்பம் இருக்குன்னா குடும்பத்தாரும் வந்து எல்லோருமே சேர்ந்து நாங்கள் அதில் தான் இருக்கோம், எங்களுக்கு அதில் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி வரும்போது அதில் குற்றம் காண்பதற்கு பெரிதாக எதுவும் இல்லை. அது வந்து இண்டிவிஜுவல் சாய்ஸ்ன்னு கூட தனிப்பட்ட ஒருவருடைய விருப்பத்துக்கு போய்விடும். ஆனால் இது நித்யானந்தா கேஸில் பார்த்தாங்க, போகிறவங்க வந்து முதலே அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போட்டு இந்த மாதிரி வேலைகள் செய்யும்போது இப்போ இவங்களும் வந்து ஈஷா மையத்துக்கு எதிராக எதுவும் நடவடிக்கை எடுக்க முயற்சி பண்ணி கேஸ் எதுவும் போட்டிங்கன்னா நாங்கள் சாகும் வரை உண்ணாவிரதம் இருப்போங்கிறதெல்லாம் வந்து அப்போது தூண்டப்பட்டு இந்த மாதிரி செய்கிறாங்கங்கிற சந்தேகம்தான் அதில் வருது. சத்குரு இந்த மாதிரி விஷயத்தில் நியாயமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பது நம் கருத்து. ஏற்கனவே இந்து மத நம்பிக்கையை குறை சொல்கிறதுக்கு ஒரு பெரிய கூட்டமே அலையுது. இந்த மாதிரி தவறுகளை எல்லோரையும் நீங்கள் சன்னியாசியாக ஆக்க வேண்டியது உங்கள் பொறுப்பே கிடையாது. அது வந்து இண்டிவிஜுவல் சாய்ஸு. வர்றாங்கிறது வந்து குடும்பத்தில் பெற்றோர்கள்னு சொல்லி வர்றாங்கன்னா அது வேறு விஷயம். அதான் பிள்ளைகளும் எனக்கு சன்னியாசம் தான் வேணும்னு கேட்குறாங்க, பெற்றோர்களும் என் பிள்ளைகளை சன்னியாசத்துக்கு அனுப்புகிறோம்னு சொல்கிறாங்கன்னா அதில் வந்து எதிர்ப்பு சொல்கிறதுக்கு மற்றவங்களுக்கு உரிமை இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலை. ஆனால் பெற்றோர்கள் எதுவுமே சொல்லக்கூடாது, பிள்ளை பெரிய பிள்ளையாச்சு அதனால் செய்யலாம்னு சொல்கிறதே வந்து சட்டப்பூர்வமாக நீங்கள் முயற்சி பண்ணாலும் இதில் நியாயம் இருப்பதாக தெரியவில்லை என்பதே என் கருத்து. ஈசா மையம் இதை யோசிக்க வேண்டும், சத்குரு இதை யோசிக்க வேண்டும் என்பது நம் கருத்து. நன்றி. மற்ற விஷயங்களை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். வணக்கம்.